வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Good Habits, நல்ல பழக்கங்கள். நல்ல பழக்கங்களை எப்படி வளர்த்து கொள்வது என்று பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு சுமார் ஐம்பது மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் பிரதிநிதிகளாக மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கம்மா.
குட் மார்னிங் சார், என் பேர் பிளெஸி. நான் twelfth computer with maths group எடுத்திருக்கேன். என்னோட ஆம்பிஷன் வந்து ஸ்பேஸ் சயின்ஸ் அந்த ரிலேட்டடாக ஏதாவது ரிசர்ச் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
Good good, very good.
வணக்கம் சார், என் பேர் வந்து விஜயாதித்யா. நானும் கம் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். என்னோட ஆம்பிஷன் வந்து நான் எடுக்கிற ஃபீல்டில் ஒரு பெஸ்ட்டு பொசிஷனில் வரணும் சார்.
குட் மார்னிங் சார், என் பேர் ஆப்ரஹாம் ஜேசன். நான் வந்து லெவன்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்துருக்கேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து ஒரு பைலட் ஆகணுன்ட்டு.
நீங்கள் என்ன எடுக்கிற ஃபீல்டுன்னு சொன்னீங்க, இதுவரை தீர்மானிக்கலையா ஃபீல்டு?
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது சார். அது ஒரு கரெக்டாக ஒரு இது இல்லை, ஏஐ இல்லைனா ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டில் தான் சார்.
ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே. இந்த நிகழ்ச்சியில் நான் சொன்ன மாதிரி Good Habits, குட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லும்போது பொதுவாக மாணவர்களுக்கு தேவை ஒரு டாப்பர் ஹேபிட்ஸ். என்ன, அதிக மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையிலும் அவங்களுடைய ஃப்யூச்சர் கேரியர்லையும் சாதிக்கக்கூடிய மாணவர்கள் சில Good Habits வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த உத்தியை எல்லா மாணவர்களும் கற்றுக்கொண்டால் நல்லது அப்படிங்கிறதான் இந்த டாப்பிக்கோட நோக்கம். என்ன, எது எது Good Habits நினைக்கிறீங்க, எது எது பேட் ஹேபிட்ஸ் நினைக்கிறீங்க? இந்த பார்வையில் ஒரு டாப்பராக உருவாகணும்னா எதெல்லாம் Good Habits, எதெல்லாம் பேட் ஹேபிட்ஸ்?
டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும் முக்கியமாக.
ம்
அது ஏதோ ஏதோன்னு இல்லை பண்ணாமல் கரெக்டாக ஒரு ஷெட்யூல்டாக இந்த டைம்க்கு இது பண்ணணும், இந்த டைம்க்கு படிக்கணும், இந்த டைம்க்கு ரிலாக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி ஒரு ஷெட்யூல்டு ஹேபிட் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
அருமை.
அதே மாதிரி ஒரு டியூ டு do list வச்சுருக்கணும்.
ஆஹா,
இந்த பண்ணணும் அப்படின்னா அதை கரெக்டாக நம்ம அன்றைக்கி நைட்டு அந்த டே எண்டுக்குள்ளே அதை பண்ணி முடிச்சுட்டு ஸ்லீப் போகலாம்.
சூப்பர். டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு மிக முக்கிய முக்கியமான ஒரு குட் ஹேபிட் ஆஃப் டாப்பர்ஸ். சரியா? அதுக்கு அவங்க பயன்படுத்துகிற ஒரு நல்ல உத்தி டு do list. அந்த தூங்கும் முன்னாடி, அதுக்கு முன்னாடியே ஒரு டு do list, நாளைக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி மார்னிங்லேருந்து அதை ஃபோக்கஸ்டாக பண்ணுறது மிக முக்கியம். குறிப்பாக டு do லிஸ்ட்டில் எப்போவுமே முக் மிக முக்கியமான பணிக்கு முதன்மை முக்கியத்துவம் கொடுத்து ஃபஸ்ட்டில் அதை முடிக்கிறது அப்படிங்கிற ஒரு அதுதான் டாப்பர்ஸ் பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி நீங்கள் படிப்பு விஷயமா கூட லிஸ்ட் போட்டுக்கலாம், மற்ற பணிகளையும் லிஸ்ட் போட்டுக்கலாம். ஏன்னா ஹியூமன் பிரெயின் வந்து நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியாது, மறந்துடும், அது ஒரு இயல்பு. அதனால் டு do list என்ற ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி முக்கியமான பணியை முதலில் முடிப்பதுங்கிறது ஒரு டாப்பர் ஹேபிட். Very good.
அதாவது அடுத்தவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இருக்கணும் சார். இது ஸ்டடீஸில் எக்ஸாம் ஹாலில் ஹெல்ப் பண்ணுறது அந்த இதுவெல்லாம் இல்லாமல் அந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப் பண்ண.
ம்
இப்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அது புரிஞ்சிருச்சுனாலே நம்ம அது படித்ததுக்கான ஒரு அறிகுறி சார் அது.
ம் அருமை அருமை.
அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க சொன்ன மாதிரி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளும் அங்கே ப்ரிப்பேர்டாக இருக்கணும், அவங்களுக்கு இது பண்ணணும். அந்த மாதிரி இது பண்ணும்போது நல்ல இது மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்லா இம்ப்ரூவ் டெவலப் ஆக முடியும் சார்.
நீங்கள் சொல்கிற ஒரு உத்தி ஆக்சுவலாக ஒரு ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக் சொல்லுவோம். அதாவது டீச்சிங் எ கிட், அதாவது நீ படிக்கிற ஒரு சப்ஜெக்டை ஒரு குழந்தைக்கு புரிய வைக்கிற மாதிரி நடத்துறதுங்கிறது ஒரு எக்ஸலன்ஸ் உருவாக்கும். எப்போவுமே ஆசிரியர்கள் எதுக்கு எதனால் அவங்க வந்து கூடுதல் அறிவோடு இருக்கிறாங்க, மாணவர்களுக்கு எளிமையாக புரிய புரிய வைப்பதற்காக அவங்க படிக்கிறாங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, எளிதாக எடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மாணவர்கள் தாங்க படிக்கிறத முடிந்தால் நண்பர்களோடோ மற்றவர்களோடோ அவங்களுக்கு எடுத்து சொல்வது, டீச் பண்ணுறது, அதே நேரத்தில் டைமை வேஸ்ட் பண்ணாமல் சுருக்கமாக சொல்கிறதுங்கிறது ஒரு அருமையான உத்தி. Very good, it's a very good hab good habit. சொல்லுங்கள்.
சார், கிளாஸ் எடுக்கச்சில நம்ம வந்து புரிஞ்சு நல்லபடியாக லிசன் பண்ணால் நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். இப்போ ஒரு டாபிக் எடுக்கிறாங்கன்னா அது நல்லபடியாக அவங்க புரியிறபடி எடுப்பாங்க. அதை நம்ம க நல்லபடியாக கவனித்து நல்லா புரிஞ்சு அந்த கான்செப்டை படித்தோன்னா நம்ம எழுத ஈஸியாக படிச்சிடலாம். அதே போல் எடுக்கிறது அன்னன்னைக்கே ஃபுல்லாக நம்ம அதை கவர் பண்ணிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் டைமில் நம்ம ஈஸியாக படிக்கலாம்.
லிசனிங் ஸ்கில், அதாவது மிக முக்கிய முக்கியமான டாப்பர்ஸுடைய ஒரு குட் ஹேபிட்டில் ஒன்று listening skill. Not only listening skill, smart study techniques சொல்லுவோம். இது வந்து அதில் ஒரு பார்ட்டு. ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நம்முடைய இதே யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு உத்திகள் விளக்கப்பட்டிருக்கு. பிக்யூஆர்எஸ்டின்னு ஒரு ஸ்டடி டெக்னிக் சொல்லியிருப்போம், எஸ்கியூ த்ரீ ஆர்னு ஒரு டெக்னிக் சொல்லியிருப்போம், பொமோடோரோ டெக்னிக்னு ஒரு ஆர்கனைசிங் டெக்னிக், மெமரி டெக்னிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்போம். இந்த உத்திகளெல்லாம் ஸ்மார்ட் டெக்னிக்ஸ். இந்த உத்திகளை பயன்படுத்தி படிப்பதுங்கிறது மிக சுலபமாக இருக்கும், எளிமையாக படிக்கலாம், மறக்காமல் இருக்கும். ஸோ இந்த உத்திகளோடு படிப்பது என்பது ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒரு good habit. Very good,
Constant revision and revision at intervals. நம்ம எதை ஏதாவது ஒரு நியூ டாபிக் படித்தாலும் அது நம்ம மனசில் வந்து நிற்கணும். ஸோ அதனால் நம்ம அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரிவைஸ் பண்ணுறது ரெகுலராக ரிவைஸ் பண்ணணும். அது அது மட்டும் இல்லாமல் நம்ம வீக் பை வீக்காகவும் ரிவைஸ் பண்ணலாம், மந்த் பை மந்த்தாகவும் ரிவைஸ் பண்ணலாம். எக்ஸாம்ஸ்க்காக மட்டும் இல்லாமல் எக்ஸாம்ஸ் முடிச்ச டைம்க்கு அப்புறமாவும் நம்ம அது ரிவைஸ் பண்ணும்போது நம்ம நம்மளோட மைண்டில் அது ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஸோ நம்மளோட ஃப்யூச்சர் எக்ஸாம்ஸ் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு அது நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
very good. ரொம்ப அழகான சொ சொன்னீங்க. ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயன்படுத்துகிற இந்த ஒரு ஹேபிட் மிக மிக முக்கியமானது. அதாவது ரிவிஷன்ஸ், அதுதான் மெமரியோட மிக முக்கியமான பார்ட்.
பொமோடோரோ டெக்னிக்னு ஒன்று இந்த இதே யூடியூப்பில் வந்திருக்கும், முடிந்தால் அதை பாருங்கள். இருபது ஐந்து ஐந்துன்னு சொல்கிறோம். ஒரு ஒரு ஸ்டடி செஷன் இருபது நிமிடம் படிங்க, நல்ல ஆர்வத்தோடு படிங்க, குறிப்பெடுத்து படிங்க, அண்டர்லைன் பண்ணி படிங்க, கீவேர்ட்ஸ்லாம் மார்க் பண்ணி படிங்க. அடுத்த ஐந்து நிமிடம் நிமிடம் ரிவிஷன், சரி, செல்ஃப் ரிசைட்டல்னு சொல்லுவோம், மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது, எதெல்லாம் இதில் கீ பாயிண்ட்ஸ், சரியா? அடுத்த ஐந்து நிமிடம் ஒரு பிரேக், கொஞ்சம் நடந்துட்டு வாங்க, நல்ல ஒரு மியூசிக் கேளுங்க. இது ஒரு ஒரு half an hour study technique இப்படி பிரிச்சுட்டா the best effect கிடைக்கும், சரியா? இதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டடி செஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி ஒரு நாலு ஸ்டடி செஷன் முடிச்சாச்சுன்னா அப்புறம் ஒரு ஒரு fifteen minutes or twenty minutes break எடுத்துக்கலாம், இல்லை ஹாஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கலாம். இதுதான் நிறைய ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பின்பற்றக்கூடிய ஒரு ஸ்டடி ஹேபிட்டில் ஒன்று. ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஏன்னா இப்போது நிறைய முக்கியமான ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் பார்த்துட்டோம். சில பேட் ஹேபிட்ஸ், மற்ற மாணவர்களும் பின்பற்ற வேண்டிய கற்றுக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சில பேட் ஹேபிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் மாற்றினா தான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்படி சொல்லக்கூடிய பேட் ஹேபிட்ஸ் என்ன இருக்குது?
இப்போ இருக்கிற காலத்தில் வந்து மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பங்க்சுவாலிட்டி வந்து ட்ரை யூஸ் பண்ணுறது இல்லை. ஆன் டைம் எது எது முடிக்கிறது, அது ஃபோன் இருக்கிறதுனால வந்து நம்ம மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து ஃபோன்லேயே ஸ்பெண்ட் பண்ணி ஃபோர் ஓ கிளாக் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அஞ்சு மணி சிக்ஸ் ஓ கிளாக் அந்த வீடியோ பார்க்க பார்க்க அது நம்ம மைண்டை வந்து அடிக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகுது.
ம்
பேட் ஹேபிட்ஸ்லாம் இல்லாமல் லைக் நம்ம அது எது எதுக்கு ஸ்பெண்ட் டைம் பண்ணணும் அதை வரை ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபேமிலி கிட்டேயும் லைக் சில்ட்ரன்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அது அதுக்கு ஆன் டைம் பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. மெயினாக டிஜிட்டல் அடிக்ஷன், அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய டேஞ்சர்.
எஸ்.
மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும். ஏன்னா அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு மூழ்கிறாங்க, டோட்டல் டைவர்ஷன் ஆகிடும். ஸோ ஒரு பேட் ஹேபிட்டில் மிக முக்கியமானது டிஜிட்டல் டைவர்ஷன். ம் அடுத்தது
முக்கியமாக வந்து லேசினஸ் இருக்கக்கூடாது. நம்ம இப்போ அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இவ்வளோ தான் நமக்கு இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து படிக்கணும். இந்த கொஷின்ஸ் பெருசாக இருக்குது, நம்மளால முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளால முடியும், நம்மளால நினச்சா நம்ம முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் நம்ம கூட இருந்தால் நம்மளால கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். நிறையா ஸ்கோர்ஸ் இருக்குது.
ம் ரெண்டு பாயிண்ட்ஸ் சொன்னீங்க. மெயினாக லேசினஸ், அடுத்து கான்ஃபிடன்ஸ் குறைவாகவும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொன்னீங்க. மிக முக்கியமான bad habits to be corrected தான். ஏன்னா சோம்பேறித்தனம் படிப்பை மட்டும் இல்லை வாழ்க்கையை அழிச்சிரும். அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போகிறதும் ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறதும் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் தான். ம் சரி, அடுத்தது
இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படிக்கிறது சார். இப்போ ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்ம படிக்கிறோம்னா அந்த இதை வந்து முடிக்கணும்னு படிக்கணும், இன்ட்ரெஸ்டோட படிக்கணும். அதை வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும், சீக்கிரமாக முடிச்சிடணும்னு படித்தா அது நம்ம மண்டையில் ஏறாது.
இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடம் முன்னாடி ஒரு ப்ளஸ் டூ டாப்பர் அந்த கேர்ளை வந்து நம்ம எஜுகேஷன் மேகசின்லேருந்து ஒரு ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்க போயிருந்தார். ரொம்ப சின்ன வீடு. இந்த சின்ன வீட்டில் கஷ்டப்பட்டு எப்படிம்மா நீ ப்ளஸ் டூ டாப்பராக வந்தேன்னு கேட்டப்போ ஒரு கரெக்ஷன் சார், நான் கஷ்டப்பட்டு படிக்கல, இஷ்டப்பட்டு படித்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே வார்த்தை தான். ஏன்னா இஷ்டப்பட்டு படிப்பது ஒரு குட் ஹேபிட், அதுக்கு மாறான ஒரு கருத்து அல்லது ஏனோ தானோன்னு படிக்கிறது ஒரு பேட் ஹேபிட், அது மாற்றப்பட வேண்டும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருப்பதுங்கிறதே ஒரு பேட் ஹேபிட் தான். அதே மாதிரி சரியாக தூங்காமல் இருக்கிறது, மணிக்கணக்கில் சோஷியல் மீடியாவில் மூழ்கி இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தவறான ஹேபிட், மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள். சரி, இப்போ பேசிக்கான விஷயம் பார்த்துட்டோம், பேட் ஹேபிட்ஸ் என்ன, குட் ஹேபிட்ஸ் என்னன்ட்டு. இப்போ பேட் ஹேபிட்ஸை மாற்றுவதற்கும் குட் ஹேபிட்ஸை வளர்த்துக்கிறதுக்கும் என்ன உத்திகள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பேட் ஹேபிட்ஸை விடணும்னு நினைக்கிறோன்னு வைங்க, யாராவது ஒரு கு குறிப்பிட்ட பேட் ஹேபிட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக விட்டுருக்கிறீங்களா, அல்லது விடுறதுல சேலஞ்சஸ் இருக்கா? யாராவது சொல்லலாமா?
சார், எனக்கு இருக்கிற ஒரு பேட் ஹேபிட்னா நான் சொல்லணும்னா ப்ரொக்ராஸ்டினேஷன் சார்.
வேலையை தள்ளி போடுவது என்ற ஒரு பேட் ஹேபிட் நிறைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய கூடியது தான். அதில் ஒரு அழகான டெக்னிக்கையும் யூஸ் பண்ணி பார்த்துருக்குறீங்க. இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பான டெக்னிக் சொல்கிறேன். Journey of thousand miles starts with first step அப்படின்னு சொல்லுவாங்க. மாசேதுங் சீனாவில் ஒரு பெரிய மாற்றத்தை, புரட்சியை உருவாக்குறதுக்காக ஒரு பெரிய லட்சக்கணக்கானவரை கூட்டிகிட்டு ஒரு லாங் மார்ச்னு நடத்துகிறார். அப்போ அவர் சொன்ன ஒரு கொட்டேஷன், ஒரு மிகப்பெரிய ஜேர்னி எங்கே தொடங்குது? முதல் அடி எடுத்து வைக்கிறது. அதனால் தயங்காமல் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வச்சிடணும், நம்பர் ஒன். அதே மாதிரி மலைப்பு இருக்கு இல்லையா, ஒரு பெரிய புக்காக இருக்குது, இதை எப்படி படிக்கிறது? இந்த இந்த மலைப்பை உடைக்கன்னா இதே யூடியூப் சேனலில் ஈட் த எலிஃபென்ட்னு ஒரு டெக்னிக் சொல்லியிருக்கோம். சரியா? ஒரு பெரிய எலிஃபென்ட் இருக்குது, how will you eat the elephant அப்படின்னு ஒரு கேள்வி போடுறார் ஒரு ஆத்தர். என்ன, ஒரு இவ்வளோ பெரிய எலிஃபென்ட் எப்படி சாப்பிடுவீங்க? மலைப்பான கேள்வி தானே. அப்போ அடுத்த வார்த்தை சொல்றாரு, ஸ்பூன் பை ஸ்பூன். சரியா? ஒவ்வொரு ஸ்பூனாக போ சாப்பிடும்போது சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. எலிஃபென்ட் போல் ஒரு ஜாக் ஃப்ரூட்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அச்சுறுத்துகிற ஒரு ஜாக் ஃப்ரூட்டு, இவ்வளோ பெரிய ஜாக் ஃப்ரூட் முள்ளு முள்ளாக இருக்குது, இதை எப்படி சாப்பிடணும்னு யோசிப்போமா? வெட்டியை சுளை சுளையாக எடுத்த உடனே என்ன ஆகிடுது, ஈஸி ஆகிடுது. அந்த மாதிரி பீஸ் பீஸாக ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக போயிடும். ஸோ இந்த மாதிரி உத்திகளை பயன்படுத்தினால் எளிது. நீங்கள் சொல்ல மாதிரி யோசிக்காமல் தொடங்கிடணும். யோசிக்காமல் தொடங்கிட்டாலே அடுத்தடுத்த படிகளுக்கு போயிடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் சிரமம். அதனால் தயங்காமல் தொடங்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விஷயம். பேட் ஹேபிட்ஸ் விடுறதுல நிறைய பேருக்கு கூடிய சிக்கலை தான். மனசுக்குள்ளே இருக்கணும், இதை மாற்றணும் மாற்றணும்னு இப்போ தள்ளி போட்டுறது இல்லையா, அல்லது அதுக்குரிய ஸ்ட்ரெயின் எடுக்கிறது இல்லை. அதனால தான் ஒரு அட்டகாசமான புத்தகம், அதாவது அட்டாமிக் ஹேபிட்ஸ், வாய்ப்பு இருந்தால் எல்லாம் வாங்கி படிங்க. ஜேம்ஸ் கிளியர்ன்ற ஒரு ஆத்தர், அவர் வந்து குட் ஹேபிட்ஸை எப்படி உருவாக்கணும்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை விடணும்னு நினச்சாலோ புதுசாக உருவாக்கணும்னு நினச்சாலோ ஒரு நல்ல ஹேபிட் உருவாக்கணும்னு நினச்சாலோ முதல்ல அதை விரும்புங்க. நான் இதை செய்தே தீர்வேன் அப்படின்னு மனசுக்குள்ளே விரும்புங்க. சரியா? தென் அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத லிஸ்ட் போடுங்க. யோசிக்காமல் தொடங்கிருங்க. இதுதான் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். அதில் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக சொல்லியிருப்பார். இதே தான் பேட் ஹேபிட்ஸ் விடணும்னு நினைக்கிறவங்க முதலில் செயலில் இறங்கிடணும். மனசுக்குள்ளே வச்சக்கூடாது, what ever maybe. சரியா? இது தப்பு, இன்னையிலேருந்து மாற்றணும்னு வச்சிட்டிங்கன்னா வெரி ஃபேம், இல்லை இது இருக்காது முடிச்சு காட்டுவேன்னு இருக்கணும். சரியா? குட் ஹேபிட்ஸை வளர்க்குறதுக்கும் கிட்டத்தட்ட இதே உத்திகள் தான். குட் ஹேபிட்ஸ் வளர்க்கணும்னா என்ன செய்யணும்? முதல்ல என்ன பழக்கம் எனக்கு வரணும் அப்படிங்கிறத தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கோங்க. அடுத்து யோசிக்காமல் அதை தொடங்கிருங்க. ஒரு நாள் செய்கிறது மட்டும் இல்லை, எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா குறைஞ்சது டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கவே வேணாம், it will become a natural habit. Smart students பயன்படுத்துகிற சில முக்கியமான ஹேபிட்ஸ் என்னென்னா, நம்பர் ஒன், கோல் செட்டிங். அவங்களுக்கு ஒரு உயர்வான இலக்கு இருக்கும். அவங்களுக்கு ஒரு லைஃப் கோல், ஒரு கேரியர் கோல், அது மட்டும் இல்லை இந்த இயருக்கான ஒரு அகாடமிக் கோல் எல்லாமே இருக்கும். அப்போது இந்த மந்த்துக்கான கோல் இருக்கும், வீக்லி கோல் இருக்கும், அடுத்த நாளுக்கான கோல் இருக்கும். இப்படி பல வகையான கோல்ஸ். இதுதான் மிகப்பெரிய கலங்கரை விளக்கம். உங்களை எந்த பிரச்சனை வந்தாலும் கலங்கடிக்காமல் போகிறதுக்கு என்ன விஷயம், கோல் என்ற ஒரு மிகப்பெரிய கலங்கரை விளக்கம் உருவாக்கிடும். இது வந்து good goods good habits, smart ஸ்டூடெண்ட்ஸுடைய good ஹேபிட்டில் number one. Number two, அவங்க என்ன செய்வாங்கன்னா ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. என்ன மாங்க மாங்கன்னு படிக்க மாட்டான், ஸ்மார்ட் டெக்னிக்ஸ். நான் சொல்ல மாதிரி ஸ்மார்ட் டெக்னிக்ஸ் எல்லாத்துலேயும் படிக்கிறதுக்கு, ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அருமையான டெக்னிக்ஸ் இருக்குது. ஈவன் எக்ஸாம்ஸ், ஒரு எக்ஸாம் முடிஞ்சால் last year NEET topper Prapanchan இதே யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே என்னெல்லாம் தப்பு வந்துருக்கோ அப்போ அனலைஸ் பண்ணி ஒரு எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அது வந்து வெறுமனே என்ன தப்புன்னு மட்டும் போட மாட்டேன், எதனால நான் இந்த தப்பு பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு I will do a research and make it. அந்த எரர் நோட்டை பார்க்கும்போது அடுத்த முறை இந்த தப்பு வாழ்க்கையில் வரவே வராது. ஸோ இப்படி study techniques, memory techniques, error note technique, இப்படி பல டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுறது ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸுடைய குட் ஹேபிட். மூணாவது, அவங்க வந்து நல்ல பண்புகள் வைத்திருப்பாங்க. அதாவது மற்றவர்களை மதிப்பது, நண்பர்களை தட்டி கொடுப்பது, நல்ல நண்பர்களை கூட வச்சிருக்கிறது. நல்ல நண்பர்கள்லாம் யார்? எப்போவுமே கோலை நோக்கி உயர்த்திட்டு போகிறவன் தான் நல்ல நண்பன் இல்லையா? தப்பான வழிக்கு நடத்துகிறவன் நல்ல நண்பன் கிடையாது. அப்படி நண்பர்களை தூரம் வச்சுட்டு நல்ல நண்பர்களை பக்கத்தில் வச்சுருப்பாங்க. பெரியவங்களை மதிப்பாங்க, டீச்சர்ஸை மதிப்பாங்க. இது மதிக்கிறதுங்கிறது தன்னைத்தானே மதிப்பதனுடைய ஒரு ஒரு வெளிப்பாடு. அவன் வந்து நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறான்னா அவன் என்ன செய்வான்? He is a good human being, எல்லாரையும் மதிக்கிற ஒரு மாணவனாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய டாப்பர்ஸ் இவங்களுடைய Good Habits வளர்த்துக்கணும். பேட் ஹேபிட்ஸை நான் சொல்கிற மாதிரி நிறுத்தணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா யோசிக்காமல் நிறுத்திடணும். அதில் தயக்கமோ தள்ளி போடுறதோ இருக்கக்கூடாது. ஸோ இந்த உத்திகளை பயன்படுத்தினால் நீங்களும் விரைவில் Good Habits நிறைந்த மனிதராக, Good Habits நிறைந்த மனிதர் என்றாலே வெற்றிகரமான மனிதர்னு சொல்ல முடியும். ஏன்னா எல்லா சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் அவங்களோட பயோகிராஃபி பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக they are made made up of good habits. அதனால் make sure you become man of woman of good habits. சரியா? இந்த உத்திகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.